வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்பொழுது நீங்கள் குடியிருந்து வரக்கூடிய வீடு அல்லது உங்களுடைய காலி மனைகள் ஏதாவது பழைய nattam பட்டாவில் இருந்து அந்த பட்டாவும் வேற ஒரு பெயரில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி ஆன்லைன் மூலியமாக நீங்களே paatta maruthal செய்து கொள்வது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் டீட்டெயில்ட்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் குடியிருந்து வரக்கூடிய வீடு அல்லது உங்களுடைய காலி மனைகள் ஏதாவது பழைய nattam பட்டாவில் இருந்து அந்த பட்டாவும் வேற ஒரு பெயரில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி உங்களுடைய பெயருக்கு வந்து paatta maruthal வந்து ஆன்லைன் மூலியமாக செய்து கொள்வது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் எல்லாருமே ஆன்லைன் மூலியமாக உங்களுடைய paatta maruthal வந்து நீங்களே செல்ஃபாக பண்ணிக்கிற முடியும். ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. அந்த ப்ரௌசரில் இந்த இருக்கக்கூடிய சர்ச் பாரில் போயிட்டு tamilnilam.tn.gov.in citizen login அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் இந்த இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்ட் வந்து ஓப்பன் ஆகும். அதற்கான அஃபீஷியலுடைய வெப்சைட்டோட லிங்கை வந்து இந்த வீடியோட லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போயிட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாருமே ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல், இந்த போர்ட்டலில் போயிட்டு தான் நம்மளுடைய பழைய nattam patta வைத்து புதிய paatta மாறுதலுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். இதை எப்படி அப்ளை பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வழிகளில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று, நீங்கள் ஆல்ரெடி இந்த போர்ட்டலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து ஓடிபியை கொடுத்து லாகின் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இதில் வந்து லாகின் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய ரெண்டாவது ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழ் நிலம் வலைதளத்திற்கு புதியவரா அப்படின்னு கேட்டுக்கல, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய கைபேசி எண், இந்த மூணு டீட்டெயில்ஸையும் கரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்துங்க. உங்களுடைய பழைய பத்திரத்தில் உங்களுடைய பெயர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தமிழில் வந்து இந்த இடத்துல வந்து டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி வந்து கரெக்டாக ஜிமெயில் அட்ரஸ் வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக டைப் பண்ணிங்க. அடுத்து உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து கரெக்டாக அந்த இடத்துல டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு தொடர்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேப்சா கோடு வரும். அந்த கேப்சா கோடை வந்து இந்த பாக்ஸுக்குள்ள வந்து கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு சரி பார்க்க அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுடைய நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஃபோன் நம்பருக்கு வந்திருக்க ஓடிபியை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு தற்போது நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பரே மீண்டும் இதில் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஒரு முறை கடவு சொல்லை பெறுக அப்படி, அதாவது ஓடிபி வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுடைய ஃபோனுக்கு வந்து ஒரு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபியை கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பெயர்னு கொடுத்துருங்க. ஏற்கனவே நீங்கள் கொடுத்த பெயர் வந்து கரெக்டாக தமிழில் வந்து இதில் வந்து டைப் பண்ணிங்க. ஃபஸ்ட்டில் நீங்கள் வந்து இங்கிலீஷில் கொடுத்திருந்தாலும் கூட இந்த பேஜை பொறுத்தவரை தமிழ் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து கரெக்டாக நீங்கள் உங்களுடைய பெயர் வந்து தமிழில் என்னவோ அந்த பெயரை வந்து கரெக்டாக அதில் வந்து டைப் பண்ணிங்க. மேக்ஸிமம் உங்களுடைய பத்திரத்தில் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி இதில் வந்து டைப் பண்ணிங்க. அப்போ தான் அந்த பட்டாவும் அதே மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து உங்களுடைய தந்தை பெயர் என்னவோ அதை வந்து தமிழில் டைப் பண்ணிங்க.
தாயார் பெயர் என்னவோ அதை வந்து தமிழில் டைப் பண்ணிக்கங்க. இந்த தமிழில் டைப் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு கூகுள் சர்ச்சில் போய்ட்டு தமிழில் டைப் பண்ணி அதை வந்து காப்பி பண்ணி இதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி வந்து கொடுத்துங்க. அடுத்து நிரந்தர முகவரி, உங்களுடைய ஆதார் கார்டு அல்லது உங்களுடைய ஐடி ப்ரூஃபில் அட்ரஸ் ப்ரூஃபில் இருக்கக்கூடிய அட்ரஸை வந்து கரெக்டாக அதில் வந்து பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக டைப் பண்ணிங்க. அடுத்து தற்காலிக முகவரி, அதாவது நிரந்தர முகவரியும் தற்காலிக முகவரியும் ஒன்று அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய மேலே உள்ள பாக்ஸை வந்து இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டும் ஒரு முகவரி தான் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிங்க. இல்லை ரெண்டுமே வெவ்வேறு முகவரி அப்படின்னா தற்காலிகமாக நீங்கள் இருக்கக்கூடிய முகவரி என்னவோ அந்த அட்ரஸ் வந்து கரெக்டாக அதில் வந்து கொடுத்துங்க. உங்களுடைய பிறந்த தேதி என்னவோ கரெக்டாக உங்களுடைய ஐடி ப்ரூஃபை பார்த்து கரெக்டாக இதில் வந்து கொடுத்துங்க. உங்களுடைய பாலினம் என்னவோ அதை வந்து கரெக்டாக அதில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா are you building ப்ரொமோட்டரான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ப்ரொமோட்டராக இருந்தீங்க அப்படின்னா அதை டிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ரொமோட்டர் நேம் என்னமோ அதை வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷில் கூட டைப் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஐ ஆம் ஏ பவர் ஏஜெண்டான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் பவர் ஏஜெண்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கண்டினியூன்னு கொடுங்க. இல்லை அப்படின்னா அதை ரெண்டையுமே டிக்கை வந்து எடுத்து விட்டுட்டு கண்டினியூன்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். பழைய nattam patta இருக்கக்கூடிய பகுதி வந்து கிராமமாக நகரமானு கேட்டிருக்காங்க. நகரத்தில் வருது அப்படின்னா நகரங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. அதே ஊரகத்தில் வருது அப்படின்னா ஊரகம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிங்க. இந்த பட்டா மாறுதலை பொறுத்தவரை ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து உட்பிரிவற்ற பட்டா மாற்றம், இன்னொன்று வந்து உட்பிரிவுடன் பட்டா மாற்றம். இந்த உட்பிரிவற்ற பட்டா மாற்றம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய சர்வே நம்பரு, உட்பிரிவு நம்பரு, அதோடைய ஏர்ஸ் எல்லாத்தையும் ஒரு பெயர்லேருந்து இன்னொரு பெயருக்கு அப்படியே மாற்றுறது தான் உட்பிரிவற்ற பட்டா மாற்றம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரமேஷ் பேரில் வந்து பழைய nattam patta இருக்குது. அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் அது எல்லாத்தையும் அதோடைய ஏர்ஸு, அதோடைய சர்வே நம்பரு, அதோடைய உட்பிரிவு நம்பரு எல்லாத்தையும் அப்படியே இன்னொரு பேருக்கு ராமுங்கிற பேருக்கு வந்து பட்டா மாற்றம் செய்கிறது தான் உட்பிரிவற்ற பட்டா மாற்றம். அதே உட்பிரிவுடன் பட்டா மாற்றம்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரமேஷ் பேரில் வந்து ஒரு 100 ஏர்ஸ் இருக்குது. அந்த 100 ஏர்ஸை வந்து ராமுக்கு பாதி பிரித்து கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சர்வேரை கொண்டாந்து வைத்து அந்த இடத்த வந்து சப்டிவிஷன் பண்ணி அதுக்கு புது சர்வே நம்பரு, சப்டிவிஷன் நம்பர்லாம் கொடுத்து அதை வந்து உட்பிரிவுடன் பட்டா மாற்றம் செய்கிறது தான் இந்த உட்பிரிவுடன் பட்டா மாற்றம். இது வந்து சப்டிவிஷன் செய்து அந்த இடத்த வந்து இன்னொரு பேருக்கு வந்து மாற்றி கொடுக்குறது வந்து பட்டா உட்பிரிவு மாற்றம். இது தான் ரெண்டு இதாக கேட்டகரியாக பிரிச்சுக்காங்க. இதில் வந்து நீங்கள் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து உட்பிரிவற்ற பட்டா மாற்றம். அதாவது பழைய பேரில் இருக்கக்கூடிய பட்டா வந்து இன்னொரு பேருக்கு வந்து அப்படியே மாற்றம் செய்ய போகிறோம். அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உட்பிரிவற்ற பட்டா மாற்றம் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய கைபேசி எண், சேவையின் பெயர், அதாவது உட்பிரிவற்ற பட்டா மாறுதல், not involving subdivision, அதாவது உங்களுடைய பழைய பட்டா வந்து பெயர் மாற்றம் மட்டும் தான் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டிய ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 60 ரூபா மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணால் போதுமானது. இதே நீங்கள் வந்து இன்வால்விங் சப்டிவிஷன் பண்ணுறீங்க, அதாவது உட்பிரிவுடன் பட்டா மாற்றம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து மேக்ஸிமம் வந்து 700 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரையும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சர்வேரை வைத்து அந்த இடத்த வந்து சப்டிவிஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து இதை வந்து உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றத்துக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பட்டா மாறுதல் மட்டும்தான், பட்டா மாற்றம் மட்டும்தான். உட்பிரிவு அற்ற, அதாவது உட்பிரிவு எதுவுமே செய்யாமல் பட்டா மட்டும் நம்ம இன்னொரு பேருக்கு வந்து மாற்றம் செய்ய போகிறோம். அதை வந்து இந்த இருக்க கீழே இருக்கக்கூடிய அடுத்து அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களுடைய மாவட்டம் ஏதோ அந்த மாவட்டம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இதில் வந்து செலக்ட் பண்ணிங்க. அடுத்து உங்களுடைய தாலுகா ஏதோ அந்த தாலுகாவை போயிட்டு இதில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. அடுத்து உங்களுடைய கிராமம், அதாவது உங்களுடைய வருவாய் கிராமம் ஏதோ அந்த கிராமத்தை போயிட்டு இதில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பரிவர்த்தனை வகை, அதாவது உங்களுடைய இடம் வந்து ரூரலில் இருக்குது, அதாவது கிராமப்புறத்தில் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து மென்ஷன் ஆகும். அடுத்து இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா சார் பதிவாளர் அலுவலகம், அது உங்களுடைய சார் பதிவாளர் அலுவலகம் ஏதோ அதை வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. ஆவண பதிவு எண், இந்த எண் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய பத்திரத்தில் வந்து அந்த பதிவு எண் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்பாங்க, ஆவண பதிவு எண் கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து பார்த்து நீங்கள் வந்து டைப் பண்ணிங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆவண பதிவு எண் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டையும் இந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் இந்த இடத்துல பார்த்து எந்த மாதம் எந்த டேட்டு அப்படிங்கிறத வந்து கரெக்டாக அதில் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆவண பதிவு எண் அவங்களே ஒரு நம்பரை வந்து க்ரியேட் பண்ணி இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இதுதான் உங்களுடைய அடுத்த பட்டாவில் வரக்கூடிய ஆவண பதிவு எண். இந்த மூணையும் செலக்ட் பண்ணிட்ட பிறகு இந்த கீழே இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து உங்களுடைய வரிசை எண் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி அவங்களே செலக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுடைய புல எண், அதாவது உங்களுடைய பழைய பட்டா பத்திரத்தில் வந்து என்ன சர்வே நம்பர் இருக்கோ அந்த சர்வே நம்பர் வந்து கரெக்டாக அதில் வந்து செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி உங்களுடைய உட்பிரிவு எண், சப்டிவிஷன் நம்பர் வந்து என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரையும் இந்த இடத்துல நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த பட்டாவுக்கான பட்டா எண் வந்து இந்த இடத்துல வந்து டிஸ்பிளே ஆகும். இதுதான் அடுத்து உங்களுக்கு வரப்போகக்கூடிய பட்டா. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகி வரக்கூடிய பட்டா நம்பர். இந்த பட்டா தான் உங்களுக்கு அடுத்த பட்டாவில் வந்து வரக்கூடிய நம்பரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நில வகை கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய நத்த பட்டாவுடைய வகை வந்து மனையில் வருதா, விவசாயத்தில் வருதா, தொழில்துறையில் வருதா அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்து இதில் வந்து செலக்ட் பண்ணிங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே மனையாக வர்றது தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மனை அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிங்க. ஒரே பட்டா நம்பரில் வந்து 2-3 நம்பரு சர்வே நம்பரு உட்பிரிவு இருக்குது அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய ஆடு நியூ அப்படிங்கிறத கொடுத்துட்டு உங்களுடைய சர்வே நம்பர் ஏதோ அந்த நம்பர் கொடுத்துங்க. உட்பிரிவு நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பட்டா நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகி இதில் வரும். அதுதான் அடுத்து வரக்கூடிய பட்டாவில் வந்து இந்த பட்டா நம்பர் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரே பட்டா நம்பரில் 2-3 சர்வே நம்பரு 2-3 சப்டிவிஷன் வருது அப்படின்னா இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி அதில் வந்து உங்களுடைய சர்வே நம்பரு உங்களுடைய உட்பிரிவு நம்பரை கொடுத்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த கீழே இருக்கக்கூடிய ரைட் சைடில் இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய ஆவணங்களை வந்து அப்லோட் பண்ணக்கூடிய பகுதி. இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறது வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா அடையாள அட்டை ஆதாரம் அப்படிங்கிறது வந்து ஓப்பன் ஆகும். இந்த அடையாள அட்டை ஆதாரத்துக்கு வந்து எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு பேருக்கு வந்து பட்டா மாறுதல் பண்ண போகிறீங்களோ அவருடைய ஆதார் கார்டை வந்து மேக்ஸிமம் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டில் வந்து ஃபஸ்ட்டு பேஜ் செகண்ட் பேஜ் ரெண்டுமே கிளியராக இருக்கிற மாதிரி பிடிஎஃப்பில் வந்து ஸ்கேன் பண்ணிங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்து அப்லோட் ஆகும். அப்லோட் ஆகி இந்த மாதிரி டிக் மார்க் வந்தால் தான் அடுத்த நீங்கள் ஆப்ஷனுக்கு போக முடியும். அடுத்து வந்து இந்த செயல் அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா முகவரிக்கான ஆதாரம், அதாவது யார் பேரில் பட்டா மாறுதல் செய்ய போகிறீங்களோ அவருடைய முகவரி ஆதாரம், உங்களுடைய பாஸ்போர்ட்டை கொடுக்கலாம், உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸை கொடுக்கலாம், உங்களுடைய ரேஷன் கார்டை கொடுக்கலாம், உங்களுடைய ஓட்டர் ஐடியை கொடுக்கலாம். அதாவது நீங்கள் அடையாள அட்டை கொடுத்த ஆதாரத்தையே மீண்டும் இதில் கொடுக்கக்கூடாது. மேக்ஸிமம் வேறு டாக்குமெண்ட் ஏதாவது நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதிவு பத்திரம். அதை வந்து பதிவு பத்திரம்னா உங்கள்ட்ட இருக்கக்கூடிய பத்திரத்தை வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து ஸ்கேன் பண்ணி இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இறப்பு சான்றிதழ், அவர் இறந்து போயிருந்தார் அப்படின்னா அவருடைய இறப்பு சான்றிதழ் வந்து இந்த லக்கில் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிங்க. அடுத்து அதுக்குள்ள வந்து யார் வாரிசு வந்தாங்க அப்படின்னா அவருடைய வாரிசு சான்றிதழ் வந்து இந்த லக்கில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிங்க. ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஒவ்வொன்றா அப்லோட் ஆகிக்கிறோம். அப்லோட் ஆன பிறகு தான் அடுத்த ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ண முடியும். எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய ப்ரொசீடு டு பே அப்படின்னு கிளிக் பண்ணி அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து கிரெடிட் கார்டில் பண்ண போகிறீங்களா, டெபிட் கார்டில் பண்ண போகிறீங்களா, யூபிஐயில் பண்ண போகிறீங்களா, நெட் பேங்கில் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத வந்து நீங்களே செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து இந்த 60 ரூபாய் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக பே பண்ணிடுங்க. பே பண்ணிட்டீங்க அப்படின்னு இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் போய்ட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய ஒப்புதலை அச்சிடுக அப்படிங்கிறது வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வைத்து இந்த இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸில் போய்ட்டு உங்களுடைய பட்டா வந்து இப்போ யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பட்டாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ண உடனே அடுத்து யார்கிட்ட போவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விவோட்ட போவோம். விவோ வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் ஆர்ஐட்ட போவோம். ஆர்ஐ வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் டெப்டி தாசில்தார்கிட்ட போவோம். டெப்டி தாசில்தார் முடிச்சதுக்கப்புறம் தாசில்தார்கிட்ட போவோம். தாசில்தார்கிட்ட போனதுக்கப்புறம் தான் இந்த பட்டா வந்து உங்களுக்கு வந்து ரெடியாகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வைத்து நீங்களே